நாங்க ரீசெண்டா krishnagiriயில இருக்க காட்டு வீர ஆஞ்சநேயா டெம்பிளுக்கு தான் போயிருந்தோம். போறதுக்கு முன்னாடியே ஹைவேஸ்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வயித்து நெப்பிட்டு துளசி மாலை அப்புறம் ஒரு 5 நெய் விளக்கு வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். hosur ல இருந்து krishnagiriக்கு போற அளவுக்கு அப்படி என்ன அந்த கோயில்ல ஸ்பெஷல் தானே கேக்குறீங்க. நாங்க இது வரைக்கும் இப்படி கேள்விப்படாத விஷயம் அங்க இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் பையில தேங்காய் வச்சு குடுக்குறாங்க. அது ஒரு 100 ருபீஸ் கிட்ட வருது. அதை வாங்கிட்டு நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை நினைச்சு கோயில கட்டிடணும். அதுக்கான ஒரு டோக்கனும் கொடுக்குறாங்க நமக்கு. அந்த வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி அந்த டோக்கனை கொண்டு போய் கொடுத்தோம்னா நம்மளோட பேக் எடுத்து அதுல இருக்க தேங்காவை உடைச்சு சாமிக்கு அபிஷேகம் பண்றாங்க.
கிட்ட
அதனாலே நாங்களும் ஒரு பேக் வாங்கிட்டு கோயில ஒரு 11 டைம்ஸ் சுத்த சொன்னாங்க. அப்படி கோயிலை சுத்தி வரும்போது ஜெயராம் ஸ்ரீராம் சொல்லிட்டே சுத்த சொன்னாங்க.
தேங்காய்
தேங்காவை வெறுமனே வைக்காம அந்த மட்டையோட வைக்கிறாங்க. சோ கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்ல. அங்க போய் பார்த்தோன்னே எங்களுக்கே ஷாக்கு. அவ்வளோ பேக் இருந்துச்சு, கட்டாமையும் இருந்துச்சு, கட்டியும் நிறைய இருந்துச்சு.
அங்க இருக்கு.
இருக்கிற ஒரு கல்லு யானை மாதிரியும் அதுக்கு மேல ஒரு நந்தி இருந்துச்சு. அந்த கல்லு வளர்ந்துட்டே போகும்னு சொன்னாங்க. நாங்க சாட்டர்டே ஈவினிங் தான் போயிருந்தோம்.
இருந்தோம்.
வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.